ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நாடுக்கு நன்றியாக இருப்போம். சகோதரன் திரும்ப திரும்ப ஒரு சொல்லிக்கிட்டே வர ஒரு காரியம் என்னென்னா, முதல்ல ஒரு கேள்வி, ஒரு கேள்வியோடு கூட ஒரு கேள்வி ஆரம்பித்தார். யார் தேவனுடைய ராஜ்யத்தில் அவங்க வந்து பெரியவர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா யார் முதன்மையாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியோடு தான், ஒரு கேள்வியோடு கூட தான் நம்ம மத்தியில் நம்ம வார்த்தையை நாம் கேட்டோம். அப்போ தான் சகோதரன் சொல்லும்போது நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்தாங்க. அதில் தொடர்ந்து அவர் சொல்கிற ஒரே ஒரு காரியம் என்னென்னா, ஒரு வேலைக்காரனாக இருக்கிறவன் தான் அவன் தான் தேவனுடைய ராஜ்யத்தில், உலகத்தில் இருக்கலாம், ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் வந்து நீ முதன்மையாக இருக்கணும்னு சொன்னால் நீ வந்து எஜமானாக இருக்கக்கூடாது. அந்த ட்ரைனிங்கை நீ பூமியிலே எடுக்கணும். அந்த ட்ரைனிங் வந்து பூமியிலே எடுக்கணும். அது வந்து ஆரம்பத்துலேருந்தே எடுக்கணும், முதல்லேருந்தே எடுக்கணும். ஏன்னா அஞ்சில் விளையாது ஐம்பதில் விளையாதுன்னுவாங்க. இங்கேயே நான் இந்த பூமியில் இருக்கும் பொழுதே என் பார்வைக்கு நான் கிங், நான் ஒரு ராஜா, நான் வந்து எஜமா, நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது, நான் வந்து ஒரு பெரிய நான் வந்து பெரிய ஆள். நான் அடிக்கடிக்க ஒரு வார்த்தையை சொல்லுவேன். சமீபத்தில் கூட நாங்கள் அந்த மூப்பர்கள் கூட்டத்தில் நாங்கள் போகும்போது பிரதர் இஎன் பிரதர் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட நிறைய தடவை சொல்லியிருப்பார். அந்த வார்த்தையை அந்த ஒரே ஒரு ஒரு மணி நேர பிரசங்கத்தில் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, be an ordinary brother, be an ordinary sister, be an capital B brother இல்லை ஸ்மால் பி பிரதர். அதே மாதிரி கேபிட்டல் எஸ் சிஸ்டர் இல்லை ஆர்டினரி எஸ் சிஸ்டர். இப்படிப்பட்டவங்க தான் பரலோக ராஜ்யத்தில் முதன்மையாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து பெரியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆண்டவர் அப்படி தான் சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே சிம்பிள், இந்த இந்த இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு இது என்னென்னா, எவன் ஒருத்தன் தன்னை தாழ்த்துறானோ அவன் வந்து அவன் தேவனால் உயர்த்தப்படுவான். எவன் ஒருத்தன் வந்து தன்னை வந்து உயர்த்துகிறானோ அவன் என்ன பண்ணுவான், தாழ்த்தப்படுவான். தேவன் சபையிலையும் செய்வார், சபையிலையும் செய்வார். நான் பார்த்துருக்குறேன், அது நம்ம சபையில் செய்கிறத நான் பார்க்குறேன். எப்பெல்லாம் ஒரு பையன் ஒரு ஒருத்தன் ஒருத்தன் உயர்த்துறானோ, நேர்மையாக இருந்து தேவன் என்ன பண்ணுறாருன்னா அவனை வந்து தாழ்த்துறார்.
ஆனால் அந்த சபையில் அவன் வந்து தன்னை தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க பாருங்க அந்த பசங்க இல்லை அவங்க ஆளுங்க, அவங்களை தேவன் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். இது தேவனுடைய மாறாத பிரமாணம். இதை நீங்கள் ஒன்றும் நீங்கள் பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது ஒரு நாளும். அவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்தில் அவங்க வந்து முதன்மையாக இருப்பாங்க. எஜமான்கள் கிடையாது. ஒரே ஒரு எஜமான் தான் நமக்கெல்லாம் இருக்கிறது. ஒரே ஒரு எஜமான், எஜமான் தான் அவர் ஒருத்தர் தான் எஜமான். அப்போது நான் எல்லாம் யாருன்னு சொன்னால், நம்ம சகோதரன் சொன்னது போல் நான்லாம் ஒரு வேலைக்காரன். வேலைக்காரன் எப்படி இருப்பான்? வேலைக்காரன் எப்படி இருப்பான்னா, அங்கே வந்து அவர் வந்து நான் தான், என்னை விட்டால் அந்த இடத்துல வேறு யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்னு வேலைக்காரன் இருப்பானா? இல்லை. வேலைக்காரனுடைய ஒரு மிகுந்த சுபாவம் என்ன தெரியுமா? சர்வ் பண்ணிடுவான், உடனே போய் தன்னை மறைத்து கொள்வான். அதான் வேலைக்காரன். ஏன்னா நீங்கள் இப்போ சர்வன் வீட்டில் எத்தனையோ சர்வெண்ட்லாம் வச்சு, யார் வீட்டிலலாம் சர்வெண்ட்லாம் இருக்காங்க, யாருன்னா ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒன்று அந்த வேலைக்காரி அம்மா வந்து நல்லா ஒன்று நீட்டாக நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பட்டாடை உடுத்திக்கிட்டு பட்டு புடவெல்லாம் கட்டிக்கிட்டு நல்லா ஒரு இதை எடுத்துலாம் எடுத்துகிட்டு ஒரு இதை எடுத்துன்னு வந்து அப்படியே தன்னை ப்ராமிட்டாங்கன்னா காட்டுதா பார்த்தீங்களா? அந்தம்மா தன்னை வந்து பிரபலப்படுத்தி காட்டுதா பார்த்தீங்களா அந்தம்மா? இல்லை, நான் இந்த வீட்டில் இருந்தால் நான் தான் அந்த வேலைக்காரி, இந்த வீட்டில் இந்த எஜமானி இருக்கிறான், இந்த எஜமான் இருக்கிறான், யூஸ்லெஸ், ஒன்றுமே இவங்க லாய்க்கு இல்லாதவங்க அப்படின்னு காட்டுறாங்களா? இல்லை, தன்னை மறைத்து கொள்ளுகிறதுல ஆர்வமாக இருப்பாள் எப்பொழுதும். மறுவா காஃபி கொடுத்துருவா, கொடுத்துட்ட உடனே உடனே வந்து அவங்க வந்து அவங்க thanks சொல்ல மாட்டாங்க. Thanks கூட யாருக்கு சொல்லுவாங்க? ஒரு வேலைக்காரிக்கா thanks சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இல்லையே. அந்த வீட்டு எஜமானுக்கும் அந்த எஜமானிக்கும் தான் thanks சொல்லுவாங்க. Thank you brother, நீங்கள் கொடுத்த காஃபிக்கு. காஃபி கொடுத்தது எஜமான் எஜமான் கிடையாது, காஃபி கொடுத்தது வேலைக்காரி. நிறைய பேருக்கு சொல்கிறேன், தன்னை மறைத்து கொள்கிறதுல அவர்களுக்கு ஆர்வம் கிடையவே கிடையாது. எப்பவுமே தன்னை பிரபலப்படுத்தி காட்டணும், தங்களை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி காட்டணும். நான் தான், என்னை இல்லைன்னா யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது, நான் இல்லைன்னா அந்த சபை அப்படியே டப டப டபன்னு அப்படியே கொட்டி அப்படியே சீரழிஞ்சு போயிடும். யார் சொன்னது? அப்படிப்பட்டவங்க கீழே இறங்கி போகும்போது அங்கே ஒரு ஒரு வார்த்தை, ஒன்று பெரிய ஒரு போர்டு, வருஷ கணக்காக இருக்குது அந்த போர்டு. அந்த போர்டை போய் படித்து பாருங்கள். என்னை விட்டால் வேறு ஆள் இல்லை என்ற மமதை உனக்கு ஒரு நாளும் இருக்கவே கூடாது. அகங்காரம் உனக்கு ஒரு நாளும் இருக்கக்கூடாது. என்னை விட்டால் ஒன்றுமே நட ஒன்று போய் பாரு என்ன நடக்குதுன்னு, என்ன தான் நடக்குதுன்னு போய் பாருங்க, ஒன்றும் நடக்காது. Men may go, men may pass. தேவன் ஒரு நாளும் மாறாது. தேவன் அங்கே இருக்கிற அற்பமான ஒரு சாதாரண தன் பார்வைக்கு அற்பமாய் இருக்கிற ஒரு மனுஷனை தேவன் உயர்த்துவார். பெருமையாக இருக்கிற ஒவ்வொருவனையும் தேவன் தாழ்த்தினே தான் இருப்பார். அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் நம்ம சபையில் மூணு, நான் சொல்ல அடிக்கடிக்கு சொல்லியிருக்கேன், நம்ம இடத்துல மூணு போர்டு ஒரே இடத்துல மூணு இடத்துல போட்டிருப்பேன்னு சொன்னேன். என்னது? அவன் பெருமையாக இருக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது. பெருமையாக இருக்கிறவனுக்கு தேவனும் சப்போர்ட் பண்ண மாட்டார், தேவ மனுஷர்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு நாளும் தேவன் சப்போர்ட் பண்ணவே மாட்டார், தேவ மனுஷர்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அதனால தான் சகோதரன் சொன்னார், don't be எஜமா. அதான் அவர் சொல்றார். அவர் என்ன அடிக்க அதை சொல்ல, அவர் எஜமான்னு சொல்ல என்ன சொன்ன, வேலைக்காரன் ஆவியாக இருக்கணும், வேலைக்காரனாக இருக்கணும், நம்ம வேலைக்காரனாக இருக்கணும், நம்ம வேலை இது மாதிரி இருக்கணும், இப்படி வேலைக்காரனாக இப்படி இருப்பான், இவன் ஊழியம் செய்கிறவனாக இருப்பான், அப்படி இருப்பான், இப்படி இருப்பான் அப்படின்னு என்ன சொல்ல வராரு? அவருடைய ஆவியில் என்ன இருக்குன்னா, don't be an எஜமான். எஜமானாக இருக்காத, எஜமானாக இருக்காத. Be an ordinary brother, be an ordinary sister. அப்படிப்பட்டவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போவாங்க. அதனால் பாட்டுக்காரன் சொல்றான், கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ணுவான், யார் உம்முடைய கூடாரத்தில் தங்கியிருப்பான்? நீ முதல்ல கூடாரத்தில் உள்ளே போனமே நீனு. அதுதான் அவர் சொல்கிறார். இந்த பாட்டு பாடுவோமா? நம்ம எல்லாரும் எழுந்திருந்து, நம்ம எல்லாரும் எழுந்து கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ணுவான். இந்த பாட்டு இருக்குல்ல, கர்த்தாவே. ம், ஓகே, thank you. ஒரு ஒரு ஒன்று ஒரு சில அடிகளை பாடுவோம். அதில் பாருங்கள், அவர் அந்த பாட்டுக்காரனுடைய ஆதங்கம் பாருங்க. யார் நான் நினச்சி சபையில் இருந்தெல்லாம்ப்பா, சபையில் இருந்தெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் டிக்கெட் கிடைக்காது. பாப்பா அவங்க போ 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 உனக்கு இடம் அங்கே. பெரிய தூதனாக இருந்தவன் அவன் வந்து பெரியவனாக இருந்தவன், தேவனுடைய அலங்கரிக்கப்பட்டவன் அவன், அவ்வளோ நல்லா எவ்வளோ இதுவாக இருந்தவன். ஒரே ஒரு சின்ன காரியம்தான், அவன் வந்து தேவன் அவனை கீழே தள்ளினார், பிசாசாய் மாறி போனான். என்ன தெரியுமா? ப்ரைட். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. என்ன தெரியுங்களா? என்ன பார்வை எஜமா, நான் எஜமா, என்னை விட்டால் வந்து இங்கே இருக்கிற மைக் கூட உங்களால் செட் பண்ண தெரியாது தெரியுமா? அப்படியா? நினப்பு தான் பொழப்பு கிடக்கும். நான் இல்லைன்னா இந்த சபையை கட்ட முடியாதுமா. அப்படியா? ஓஹோ, இப்போ சபை மற்றவங்களாம் சபை கட்டியிருக்கணும்லாம் எப்படி? நீ தான் போய் எல்லாத்துக்கும் பிளான் போட்டு ஆர்கிடெக்ட் போட்டு கொடுத்தியோ? என் பார்வைக்கு எப்பொழுது நான் சிறியவனாக இருக்கட்டும் பாருங்க, தேவனுடைய அளவற்ற அபிஷேகம் என் மேலே தங்கி இருக்கும். என் பா அதனால தான் சவுல் பண்ணான். அவன் பார்வைக்கு பெரியவராக கிங், அவர் அவர் பெரிய கிங்கு. அதனால் தனக்கு இல்லை போய் என்ன ஒன்று செய்தார். தேவன் பார்த்தார், நீ எல்லாத்தையும் வச்சுக்கோ, அரியணை வச்சுக்கோ, நீ எல்லாத்தையும் வச்சுக்கோ, ஆனால் உன் மேலே இருக்க அபிஷேகத்தை எடுக்கிறோம் பாருன்னு எடுத்து எடுத்தார். தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனை அலகழிச்சது. தேவன் அபிஷேகத்தை மட்டும் எடுக்கலை, பொல்லாத ஆவி அவனை அலைகழிக்கும்படி தேவன் விட்டு கொடுத்தார்.
ஏன் தெரியுமா? வேலைக்காரனாக இருக்கணும்னு எண்ணம் இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது.
I'm really challenged by today's message.
இந்த நாளின் செய்தினால் நான் சவால் விடப்பட்டேன்.
Like Brother Michael said, who wants to be the greatest in God's kingdom?
யார் சகோதரர் மைக்கேல் அவர் சொன்னது போல, யார் தேவனுடைய ராஜ்யத்திலே முதன்மையாக இருக்க விரும்புகிறவன்?
And Brother Michael started with a verse in Matthew twenty, which says that we have to be a servant of all, in twenty, verse twenty-six to twenty-eight.
மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரை அவர் காண்பித்தது போல, மற்றவர்களுக்கு ஊழியக்காரனாய் பணிவிடை செய்கிறவனாய் இருக்க வேண்டும்.
So it says, you wish to become great shall be your servant, and if you want to become first, you shall be your slave.
உங்களில் எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். உங்களுக்குள் அப்படி எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன்.
As Brother was speaking, this is what came to my mind. It's very easy to be a, a servant in the church, uh, serve tea, coffee, or wash the dishes, or no. It's very easy to do that in church.
நான் இந்த காரியங்களை கேட்கும்பொழுது இதுதான் என் மனதிலே வந்தது. சபையிலே சில காரியங்கள் வேலைக்காரனாக இருந்து சில காரியங்களை பரிமாறுவது அல்லது டீ காஃபி கொடுப்பது, இந்த காரியங்கள் எளிதான காரியங்கள் தான்.
But when it comes to home, that is not the same case.
ஆனால் குடும்பம் என்று வரும்பொழுது அது அந்த காரியங்கள் அங்கு உண்மையாவதில்லை.
Because it is very hard on a man's part, because he has the title head of the home. But to be a servant, it is impossible.
ஆனால் குடும்ப தலைவன் என்ற ஒரு பெயர், ஒரு பட்டம் இருப்பதினாலே குடும்பத்திலே அவன் ஒரு வேலைக்காரனாக இருப்பது மிக கடினமான காரியமாக இருக்கிறது.
So I was reminded of this verse in Ephesians chapter five, verse twenty-five.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது.
It says, Husbands, love your wife as Christ also loved the church and gave himself up for her.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து
And twenty-six says that he might sanctify her, having cleansed her by the washing of water with the word.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதுக்கும்.
So if I have to do that, like, uh, we heard in the worship, like Jesus, like Jesus, I have to come to the lowest place in my life.
நாம் அப்படி செய்ய வேண்டுமென்றால் நாம் இயேசு கிறிஸ்துவை போல மிக தாழ்மையான ஒரு இடத்திற்கு வர வேண்டும்.
Recently, I was listening to Brother, uh, Victor's message, and he spoke about the same thing.
சகோதரர் விக்டர் அவருடைய செய்தியை சமீபத்திலே கேட்டேன். இதே காரியங்களை அவர் பேசுகிறார்.
How Jesus, uh, how the lo-, how the Father had to send his son Jesus to this earth to bear our reproach.
எப்படி பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய குற்றங்களை சுமக்கும்படி இந்த பூமிக்கு அவர் அனுப்பினார் என்று.
And he emphasized on certain instances of how much suffering he had to go through when he was living on this earth.
இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் சில காரியங்களை விவரித்து காண்பித்தார். எவ்வளவு கடினமான உபத்திரவங்கள் வழியாய் அவர் இந்த பூமியிலே கடந்து போக வேண்டியதாக இருந்தது.
I've met nobody in my life When I ask him, what's your father's name? He says, I don't know.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நான் வாழ்க்கையிலே பார்த்ததில்லை. உன்னுடைய அப்பாவுடைய பெயர் என்ன என்று கேட்டால் எனக்கு தெரியாது என்று சொல்வார்.
If I ask any of the children sitting here, what's your dad's name? It'll come out spontaneously.
இங்கே இருக்கிற சிறு பிள்ளைகளிடத்திலே கேட்டு உங்களுடைய அப்பாவுடைய பெயர் என்ன என்று கேட்டால் உடனடியாக சொல்லுவார்கள்.
But think about how Jesus had to go through the suffering.
ஆனால் யோசித்து பாருங்கள், எப்படி இயேசு கிறிஸ்து அந்த உபத்திரவத்தின் வழியாய் கடந்து போக வேண்டியதாக இருந்தது.
How his friends will criticize him. Oh, you don't know who your father is?
அவருடைய நண்பர்கள் எப்படியெல்லாம் அவரை நிந்தித்திருப்பார்கள். உன்னுடைய தகப்பன் யார் என்று உனக்கு தெரியாதா?
So you're a fatherless child?
ஓ, நீ தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளையா?
One more instance I would like to share about.
இன்னொரு ஒரு சம்பவத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
When he was crucified on the cross,
இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படும் பொழுது
there'll be people talking.
அங்கு ஜனங்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
Because if there's a funeral, you'll see a large crowd gathering around.
ஏனென்றால் ஒரு அடக்க ஆராதனை என்றால் அங்கு திரளான ஜனங்கள் கூடியிருப்பார்கள்.
So they would ask him, what's happened? Who's crucified on the cross?
So அவர்களுக்குள்ளே பேசியிருப்பார்கள், யார் யார் இந்த சிலுவையிலே அறையப்பட்டார்கள் என்று.
And people would say, that's, that's a false prophet. He just used to tell he does miracles and all, but he's worth nothing. He's just a false prophet. That's why he died, died, died today.
ஆனால் ஆ ஜனங்கள் சொல்லியிருப்பார்கள், இவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அநேக அற்புதங்கள் எல்லாம் செய்தாலும் இவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசினாலே அதனால் தான் இவன் சிலுவையிலே அறையப்பட்டான் என்று பேசிக் கொண்டிருந்திருப்பார்.
Because if he's a true go-, man of God, he would have come down from the cross.
அவர் உண்மையான தேவனுடைய குமாரனாய் தேவ மனிதனாய் இருந்திருந்தால் ச- சிலுவையிலிருந்து இறங்கி வந்திருப்பார்.
This is what the Lord told me.
இதைத்தான் ஆண்டவர் என்னிடத்திலே சொன்னார்.
Taking the lowest place in my life means
என்னுடைய வாழ்க்கையிலே மிக தாழ்மையான ஒரு இடத்தை நான் எடுக்கிறேன் என்று அதனுடைய அர்த்தம்,
even if there's nothing wrong from my end and people still find fault with me,
என்னிடத்தில் எந்த விதமான தவறும் இல்லை என்றாலும் ஜனங்கள் என்னிடத்திலே குறைகளை காணும் பொழுது, சொல்லும் பொழுது என்னுடைய வாயை நான் மூடிக்கொண்டிருப்பேன்.
I'll keep my mouth shut. That is the second thing that Brother Michael shared, that we will not quarrel about anything.
ah, அதைத்தான் சகோதரர் மைக்கேல் இரண்டாவது காரியமாய் பகிர்ந்து கொண்டால், என் ஆ, எந்த சண்டை பண்ணாதகரமாய் இருக்க வேண்டும்.
And in church, sometimes it is difficult to find people who are authoritative, but in the world, it is exactly the opposite.
ஆ, சபையிலே அதிகாரமுள்ளவர்களாக இருப்பதை பார்ப்பது மிக கடினம்தான். ஆனால் உலகத்திலே அதை அதிகமான ஜனங்களை பார்க்க முடியும்.
Or it's difficult to find people in the church who are really rude, but in the world, it's exactly the opposite.
சபையிலே அப்படி இருமாப்பாய் ஆளுகிறவர்களை கா- காண்பது அவ்வளோ கடினமான ஒரு காரியம்தான். ஆனால் உலகத்திலே அதை மிக வெளியரங்கமாய் பார்க்க முடியும்.
So I like to share from this verse in First Peter.
ஒன்று பேதுருவிலிருந்து இந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
So it says, uh, First Peter chapter two, verse eighteen.
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
It says, servants, be submissive to your masters with all respect, not only to those who are good and gentle, but also to those who are unreasonable.
வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள்.
For this finds favor If for the sake of conscience towards God, a man bears up under sorrow when suffering unjustly.
ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும்.
And the last part of twenty, that's, that's for our encouragement. It says,
அந்த
but if when you do what is right and suffer for it, you patiently endure it, this finds favor with God.
அதனுடைய விளக்கம் தான் இருபதாம் வசனத்தின் கீழ்ப்பகுதி. நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும்.
So it's very difficult. You know, we always want to talk back when we are right.
நாம் சரி நாம் சரியான காரியம் என்று நாம் சரியாய் செய்திருக்கிறோம் என்று அறிந்திருக்கும் போது நாம் திரும்ப பேச வேண்டும் என்று நாம் சோதிக்கப்படுகிறோம்.
But if we have that cry in our heart saying that, Lord, help me, Lord, not to quarrel or not to complain.
ஆண்டவரே, நான் குறை சொல்லுகிறவனாய் சண்டை போடுகிறவனாய் இராதபடிக்கு எனக்கு உதவி செய்யும் என்று நான் கதறுகிறவனாய் இருந்தால்,
Even if young people say that, Lord, I don't want to complain or quarrel against my parents. Young people. Even if young people say, I don't want to complain or quarrel against my parents,
என்னுடைய வாலிபர்கள் கூட என்னுடைய பெற்றோரை குறித்து நான் குறை சொல்லுகிறவனாய் இல்லாதபடிக்கு தேவன் எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கலாம்.
God will definitely help us.
தேவன் கண்டிப்பாய் நமக்கு உதவி செய்வார்.
And then I would like to share one more verse.
இன்னொரு வாசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன்.
In Romans chapter eight, verse eighteen.
ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
So we can always remember this verse when we are going through trials and, uh, tribulations in our life.
என்னுடைய நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் பாடுகள் வழியாய் கடந்து போகும்பொழுது இந்த வசனத்தை எப்பொழுதுமே நாம் நினைவிலே வைத்துக் கொள்ளலாம்.
For I consider that the suffering of this present time are not worthy to be compared with the glory that is to be revealed to us.
ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன்.
We know the trials and tribulations Paul had to go through. That's why he wrote this verse.
அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனங்களை எழுதும்பொழுது அவர் அநேக பாடுகள் வழியாய் கடந்து போக வேண்டியதாக இருந்தது.
So if we compare ourselves with Jesus, we will never complain.
இயேசு கிறிஸ்துவோடு நாம் நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் நாம் ஒரு நாளும் குறை சொல்கிறவர்களாக இருக்க மாட்டோம்.
If we compare my, ourselves with Jesus, I will always take the lowest place in my life.
நான் இயேசு கிறிஸ்துவோடு என்னை ஒப்பிட்டு பார்த்தால் இந்த எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையின் மிக தாழ்மையான ஒரு இடத்தை நான் தெரிந்து கொள்வேன்.
And the Lord reminded me through this verse is that the suffering that I'm going through is nothing compared to what I'm going to receive in the end.
இந்த இந்த வசனத்தை ஆண்டவர் காண்பித்து எனக்கு நினைப்பூட்டினால் நாம் கடந்து போகிற அந்த பாடுகள் அந்த வெளிப்படுகிற மகிமைக்கு எந்த விதத்திலும் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல.
Yes, brother, we have heard so, brothers and sisters, we have heard so much today.
ஆனால் சகோதர சகோதரிகளின் அநேக காரியங்களை நாம் கேட்டிருக்கிறோம்.
Maybe we, after hearing this, we might be discouraged looking at our family life or looking at our work life, saying, Lord, it is beyond repair.
நம்முடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய பணித்தளத்தில் இருக்கிற வாழ்க்கையை பார்த்து, ஆண்டவரே நீர் எதிர்பார்த்தபடி எங்களுடைய வாழ்க்கையிலே இல்லை, இதை சரி செய்ய முடியாது போல இருக்கிறது என்று நாம் சோர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
This year, two thousand twenty-three, is the worst year in my life, Lord.
ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்னுடைய வாழ்க்கையின் மிக மோசமான ஆண்டு.
But the Lord is good.
ஆனால் தேவன் நல்லவராயிருக்கிறார்.
I would like to read this verse, uh, from Joel.
Joel யோ யோவேலிருந்து இந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன்.
And this starts in chapter two. The title given to that passage above verse eighteen in the N A S B Bible, it says, Deliverance Promised. Joel, I'm sorry, Joel chapter two, verse eighteen.
யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
The, the title given above verse eighteen says, Deli- Deliverance Promised.
இந்த அந்த வசனத்தின் மேல் இருக்கிற அந்த வசனத்தின் தலைப்பு எது என்னவென்றால், விடுதலை கண்டிப்பாய் இருக்கிறது.
And in verse twenty-five is the verse it says, Then,
இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது,
then I will make up to you for all the years that the swarming locusts have eaten.
நான் உங்களிடத்தில் அனுப்பின பெரிய என் பெரிய சேனைகளாக வெட்டி கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
And when I, when I look at, uh, the Message Bible,
message மொழிபெயர்ப்பிலே இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது
it says, uh, it says that in, in the end of verse twenty-five, it says that the great locust that I had sent your way.
இங்கு நான் உங்களுக்கு அனுப்பின பெரிய வெட்டுக்கிளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
The Lord is saying that He will restore everything that we have lost.
நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் செய்கிறார்.
The Lord is good.
தேவன் நல்லவராய் இருக்கிறார்.